படுகொலை என்பது வன்மையாக கண்டிக்கத்தகுந்தது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஏற்கனவே இதை வன்மையாக கண்டித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை எந்த ஒரு காலத்திலும் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடக்காமல் காவல்துறை பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு தங்கப்பதக்கம் வெல்கின்ற அளவிற்கு கோல்டு மெடலிஸ்ட், முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று ஒரு அறிவு ஜீவியை, அடுத்த தலைமுறையை, சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு இளைஞரை இப்படி படுபாதக செயலில் படுகொலை செய்திருக்கிறார்கள். இது எந்த ஜனநாயக சக்திகளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு தவறான செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் சொல்லுகின்ற செய்தியாக இந்த படுகொலை அமைந்திருக்கிறது. இதை மனிதாபிமானம் உள்ளவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் ஒருவரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே தான் இந்த ஆணவ படுகொலைகள் நடப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசை நாங்கள் வற்புறுத்தி வருகிறோம். அதே போன்று இந்த குடும்பத்திற்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இளைஞர் அவர் இறந்து விட்டார். அவருடைய தம்பி நன்கு படித்தவர், பட்டதாரியாக இருக்கிறார். குடும்பத்திற்கு அரசு வேலை வாய்ப்பை அந்த தம்பிக்கு வழங்க வேண்டும், பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட ஒரு காவல்துறை ஆய்வாளர், அந்த பகுதியை சார்ந்தவர் தொடர்ந்து மிரட்டினார் என்றும், தொடர்ச்சியாக இதை காசி பாண்டியன் என்ற ஆய்வாளர் பாளையங்கோட்டையில் இருப்பவர் என்றும் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இதை புகாராக அளித்திருக்கிறார்கள்.
பாளையங்கோட்டை ஆய்வாளர்.
4 சிசிடிவி இருந்ததை 2 சிசிடிவி மறைத்து விட்டதாகவும், அதில்தான் இன்னும் கூலிப்படைகள் யார் யார் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அதில் படம் பிடித்து இருப்பதாகவும் தகவல்கள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கின்றன. ஆகவே சிபிசிஐடி காவல்துறை உயரதிகாரிகள் இதில் நன்கு உண்மையான குற்றவாளிகள் யாரையும் விட்டுவிடக்கூடாது, அனைவரையும் தண்டிக்க வேண்டும். இந்த கவின் படுகொலை என்பது இனிவரும் காலங்களில் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த விசாரணையும் தீர்ப்பும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லா விதத்திலும் நேர்மையாக அரசு நடத்தி கொண்டிருக்கிறார். இதிலும் அவர் அவருடைய நேர்மையை எந்த விதத்திலும் குறையாமல் மனுநீதி சோழர் போல் தீர்ப்பளிப்பார் என்று நாங்கள் முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில யார் அந்த ஆய்வாளர், ஏன் இந்த ஆய்வாளர் தொடர்ந்து இந்த இறந்து போன கவின் தம்பிக்கு தொந்தரவு கொடுத்தார், அவருடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கிறதா, அவர்கள் ஏதாவது ஊக்கமளித்திருக்கிறார்களா, ஒருவர் தான் இதை செய்தாரா, இன்னும் பலர் இதில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்பதையும் நாட்டு மக்களுக்கு நம்முடைய குற்ற புலனாய்வுத்துறை வெளிக்கொண்டு மக்களை நிம்மதியாக இருக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் பல சந்தேகங்கள் சொல்கின்றனர் இங்கு வந்த பிறகு. ஆகவே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய கோரிக்கை, இந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், இறந்த கவினுடைய தம்பிக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். இனி வரும் காலங்களில் அவருடைய தாய், கவினுடைய தாய் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், எந்த பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படக்கூடாது, சட்டம் இயற்றுங்கள் என்று சொல்லுகிறார். தன் பிள்ளை இழந்தாலும் எல்லா பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள், கடந்த காலங்களில் நடந்தது போல் இனிவரும் காலங்களில் நடக்கக்கூடாது என்று சொல்வது எல்லோரையும் உருக வைத்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசு வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில இதை கூட்டி உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும். இனி யாரும் இப்படி குழந்தைகள் விஷயத்தில் பெண்ணோ ஆணோ இப்படி ஈடுபட்டால் கத்தியை எடுப்பேன், கொலை செய்வேன் என்று யாருக்கும் அந்த நினைப்பு வரக்கூடாது. அந்த அளவிற்கு கடுமையான சட்டத்தை இயற்ற வேண்டும்.
இந்த காசிப்பாண்டியன் இன்ஸ்பெக்டரை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். அது சம்பந்தமாக வலியுறுத்தி
ஏற்கனவே உயர் அதிகாரியிடம் நான் தாய் தந்தையை வைத்துக் கொண்டு, உயர் கவினுடைய தாய் தந்தையை வைத்துக் கொண்டு உயர் அதிகாரி பேசியிருக்கிறேன். இந்த கோணத்தில் அவர்கள் சந்தேகிக்கிறார்கள். இதையும் விசாரிக்க வேண்டும். யார் அந்த காசி பாண்டியன், அவருடைய பங்களிப்பு இதில் என்ன இருக்கிறது என்பதை தாய் தந்தையருக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் அவர்கள் உண்மையை எடுத்து சொல்ல வேண்டும், விசாரணை நடத்த வேண்டும். உடனடியாக அந்த இடத்திலிருந்து அவரை பணிமாற்றம் செய்ய வேண்டும்.
சிபிஐ உத்தரவிடணுங்கிறத கோரிக்கை.
நம்முடைய காவல்துறை திறமையான காவல்துறை. பாளையங்கோட்டையில் நடந்தால் விசாரணை முழுமை பெறாது, உண்மை வெளியே வராது என்று எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஆகவே சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நான் பல வழக்குகள் சிபிசிஐடியை பார்த்திருக்கிறேன். நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறார்கள். அங்கே சென்னையில் தலைமையிடமாக வைத்துக் கொண்டு பாளையங்கோட்டை தலைமையிடம் கிடையாது, அங்கேயே விசாரிப்பார்கள். உண்மை குற்றவாளியை கண்டிப்பாக கொண்டு வருவார்கள். பல விசாரணை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த கட்சி இந்த கட்சி, வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே இதில் ஏற்கனவே நான் சொன்னபோது ஜனநாயக சக்திகள் யார் யாரெல்லாம் உண்மையை கொண்டு வர வேண்டும் நினைக்கிறார்களோ மூடி மறைக்காமல் உண்மையை கொண்டு வருவார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.